ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நைட்டு ரெண்டு மணிக்கு பார்வதியும் கமருதீனும் என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் சோஷியல் மீடியாவில் பயங்கரமான டாப்பிக்கு. ஸோ கவர் கப்புலு உள்ளே போய் என்ன பண்ணாங்க, என்ன பேசுனாங்க, அதை யார் பார்த்தா, எங்கே மாட்டு மாட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள். அப்புறம் twenty four bar seven live ஸ்ட்ரீமில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஏதாவது வரலாற்றில் சண்டை நடந்திருக்கா? இது வரைக்கும் அப்படி எதுவும் நடக்கலை. ஏன்னா ஃபன் டாஸ்க் தான். ஸோ அதனால் சும்மா கலாய்ச்சி வெஞ்சன்ஸ் பண்ணி அப்படி இப்படின்னு பேசிப்பாங்க. நைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொல்லி பேசிப்பாங்க. நமக்கு கண்டென்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு இருக்கும். Not bad task அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிக் பாஸ் வீடு ஸ்கூலாக மாறி இருக்கு. ஓகே, அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாருமே நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு டாஸ்க்கும் நம்ம நடிப்பு திறமை வெளிப்படுத்துறதுக்கு ஸோ மீசெல்லாம் எடுத்து அந்த டெடிக்கேஷன் நம்ம வந்து பாராட்டிப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி ரெண்டு மணிக்கு நைட்டு கச்ச கச்சா குஜு குஜா அப்படின்ற மாதிரி காலிலேருந்தே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பாருங்கள், அதை பார்த்தீங்களா ப்ரோ, என்ன பண்ணுறாங்க பாருங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் கூட சரி ஏதோ கிளிப்பு கிளிப்பு ஏதாவது மாட்டிருக்கு போல அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒன்றும் இல்லை. ஸ்மோக்கிங் ரூம்லேருந்து கமருதீன் பார்த்து வெளியே வராங்க, அவ்வளோதான். அதை யார் பார்த்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வியானா எஃப்ஜிஎம் பார்க்குறாங்க. சரி, வியானா வச்சு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. சரிங்க, இப்போ என்ன சொல்ல வரீங்க அதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல வரல. ரெண்டு மணிக்கு அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, ஸ்மோக்கிங் ரூமில் என்ன நடந்திருக்கும், அது நடந்திருக்கும். ஏங்க ஸ்மோக்கிங் ரூம்ங்கிறது பசங்களும் பொண்ணுங்களும் போகிறது அப்படிங்கிறது இந்த சீசனில் மட்டும் இல்லை, எல்லா சீசன்லேயும் ஜாலியாக போயிட்டு போயிட்டு வரதான் செய்வாங்க. அங்கே உள்ளே வந்து என்ன நடக்குது நம்ம கேமரா கிடையாது, வாய்ஸ் மட்டும்தான் வரும். அப்படி ஏதாவது முக்கியமான கண்டென்ட் இருந்தால் வாய்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கும். இல்லை வெளில போய் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல, ஒரு மைக் மட்டும்தான் அங்கே வந்து இருக்கும். ஓகேங்களா, உங்களுடைய வாய்ஸ் மட்டும் வெளியே வரும். ஏன் அவருக்கு அவங்களுக்கு வெளியே காட்ட மாட்டாங்க எப்பயுமே அதை. ஏன்னா அது ஸ்மோக்கிங்கிறப்ப அதை வந்து இதில் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால உள்ளே போய் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, அது பண்ணிட்டாங்க தெரியுமா. ஏன்னா திவ்யாவும் எஃப்ஜியும் தான் உள்ளே போகிறாங்க. ஆ அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க? ஸ்மோக்கிங் ரூம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பிளேஸ். அதில் உள்ளே போய் என்ன பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும். பாரதிக்கு கமருதீன் மேலே ஃபீலிங்ஸு, கமருதீனுக்கும் இருக்குது, பொசஷன்ஸ் இருக்குது. ரெண்டு பேரும் வந்து ஒரு ஃப்ரெண்டை தாண்டி ஒன்று பழகணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. அது கண்டென்ட்டாக பண்ணுறாங்களா இல்லை நிஜமாவே பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. அது கேம் அஃபெக்ட் பண்ணக்கூடாது, அதுதான் நாங்கள் பேசுகிறோம். அப்படி கேம் அஃபெக்ட் பண்ணால் அந்த மாதிரி இத்து போன கண்டென்ட் வேண்டாம். சரியா? ஒரு பொண்ணும் பையனும் வந்து ஸ்மோக்கிங் ரூம் போகக்கூடாது, அது உள்ளே போகக்கூடாது, வரக்கூடாதுன்னா இது அப்படிலாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? எல்லாரும் வந்து போகிறாங்க. இன்னும் பார்த்தா ஹிந்தி பிக் பாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஸ் அடிக்கிற அளவு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு கலாச்சார சீரழிவு வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் தமிழ் ஷோவில் கொஞ்சம் டிக்னிஃபைடாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நேற்று கூட கமருதீன் வந்து நான் மடியில் ஹெட் வச்சு படுத்துக்குவான்னு சொல்லி கேட்கும் பொழுது பார்வதி சொல்லுவாங்க, டேய் வேணாண்டா எனக்கு ஓகே தான், பட் இது ஹிந்தி பிக் பாஸ் இல்லை தமிழ் பிக் பாஸ் தான், அதனால பேசாமல் இரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது, சரியா? ஆனால் வெளியே இருந்து பரப்பக்கூடியவர்கள் வேண்டாம், தயவு செஞ்சு அந்த மாதிரி பரப்பாதீங்க. இது அவங்களுடைய பர்சனல் லைஃபும் இருக்குது, கேம் தாண்டி நம்ம விமர்சிக்கலாம், ஓகேங்களா? பட் பர்சனலாக உள்ளே போய் அவங்க என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம பேசுகிறதுக்கு கிடையாது. ஏன்னா அங்கே நிறைய பேர் போகிறாங்க, வெறும் பார்வதி Kamrudin மட்டும் போல, எஃப்ஜே திவ்யா போகிறாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதனால் அர்ச்சனாவும் பிராவும் போலையாங்க போன வட்டம். அதனால் அப் நம்ம ஒரு நம்ம அது பேச வேண்டாம், நம்ம அந்த பரப்ப வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரியா? அடுத்து அமித் கிட்ட காலைல பாரதி பேசுனது பார்த்தீங்களா? ஒரு கேர்ள் நினச்சா தான் இன்னொரு கேர்ளோட இன்டென்ஷனை வந்து இது பண்ண முடியும். இப்போ ஒரு கேர்ளுக்கு அவன் புரிய வைக்கிறான் அப்படின்னா, அந்த மாதிரி நான் கூட பழகுறது கொஞ்சம் தப்பாக இருக்குன்னா அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா, அந்த எஃபர்ட் போடுறான் அப்படின்னா அதற்கான அந்த ஸ்பேஸ் அந்த கேர்ள் வந்து கொடுக்கணும். சரி ஓகே, இப்போ உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கன்னா இப்போ அது ஒரு சொல்கிறாங்க இந்த மாதிரி அது பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது நீங்கள் பேசுகிற அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் போய் சொல்லணும் அந்த மாதிரி ஒய்ஃப் கிட்ட இருக்குன்னு. அந்த மாதிரி இவன் எஃபர்ட் போடணும். அப்புறம் கேர்ள்ஸோட இன்டென்ஷன் தான் அது, அதுக்கடுத்து அவங்க வந்து கரெக்டாக இருந்துப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க காலையில். அப்புறம் எஃப்ஜே வியானா கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல, சரியா? நேற்று இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும்ல உங்களுக்கு. ஆ ஒரு பக்கம் பாரதி Kamrudin வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் உள்ள நல்ல விஷயங்கள் அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஏங்க இது ஒரு கண்டென்ட்டாக பண்ணுறாங்கங்க, இது வந்து பிளான்டு கண்டென்ட், இது that's not a genuine content அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இவன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, நம்ம விஜய் வந்து இந்த மாதிரி நீ ஒவ்வொரு தடவை பரிமாறும் போது இருந்தாங்க சாப்பாடு பா பாருங்கன்னு சொல்லி ஏதாவது பாட்டு பாடுங்க, இல்லை சமைச்சு ரெடியானவொடனே ஒரு பாட்டு பாடுங்க, இந்த மாதிரி ஏதாவது யூனி யூனிக்காக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எஃப்ஜேவோடைய பிளான் தெரியும்ல, மிக்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏற்றி விடுவோம், அரோரா, ரம்யா, கனி இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் சண்டை போட வச்சுட்டு சாண்ட்ராவையும் திவ்யாவும் எலிமினேட் பண்ணுறதுக்கு பிளான் போட்டுட்ருக்கான். நேற்று நைட் கனிக்கிட்ட இந்த மாதிரி ஸ்க்ரீன் ப்ரெசஸ் எடுத்துக்கோங்க, சண்டை பண்ணுங்க, ரம்யாவும் கனியும் அரோரா இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து வாங்க வெளியே வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கான். டேய் நீயே ஓட்டிங்கில் கேவலமாக இருந்த கேப்டனாக தான் தப்பிச்சிட்ட, நீ எதாவது சொல்லலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நம்ம மைண்ட் வாய்ஸு, சரியா? அடுத்து திவ்யா Kamrudin பாரதி உட்காந்து பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா வாஷில் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் இங்கே நிற்கிறீங்க பொழுது நிற்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் காட்டமாக பேசிட்டாங்க. உடனே பார்வதி கமருதீனை போய் அதெல்லாம் விட அப்படி தான் பேசுவாங்கடா, நம்ம நம்ம ஃபீலிங் அதை பேசுகிறோம், அதான் அவங்களுக்கு புரியாது, விட்டுதல் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அதை பாசிட்டிவ் எடுத்தது நான் தோணுச்சு. அடுத்து பார்வதி கமருதீனும் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ஃபீலிங்ஸை வெளியே வந்து பார்க்குறவங்க ஏதாவது தப்பாக பண்ணால் என்ன பண்ணுவேன், எப்படி நீ சமாளிக்க போகிற அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அவ்வளோதான், வேறு எதுவும் நடக்கல. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.